நெஞ்சில் எப்போதும் நிழலாடும் உறவுகளே, நம் குலம் கொங்கு குலம் செழித்தோங்கி வளர வேண்டும், வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் Varan thedum varam என்ற செயலியை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். பொருளாதாரத்தில் பொருள் தேடுவதில் உயர்ந்திருந்தாலும் கூட நம் பெண்களை வாழ வைக்க வேண்டும் என்ற அக்கறையில் நாம் எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றியடைய வேண்டும் என்றால், தொல்காப்பியர் கூறியது போல இருபது பொருட்களில் நாம் கவனம் செலுத்த வேண்டும் என்று அவர் கூறுகிறார். பிறப்பு குடிமை, நிம்பொறி கொடுமை. பிறப்பு குடிமை என்பது எந்த பிறப்பில் எப்படி ஆன வம்சத்தில் எந்த குடிமை பண்புகளோடு அந்த குடும்பம் இருக்கிறது என்று ஆராயப்பட வேண்டும் என்று கூறுகிறார். எந்த பண்பு இருக்கக்கூடாது என்பதற்கு நிம்புரி கொடுமை என்று சொல்கிறார். கொடுமை செய்கின்ற குடும்பத்தில், அழுக்காறு பேசுகிற குடும்பத்தில் நீங்கள் பெண் கொடுக்கக்கூடாது, பெண் எடுக்கக்கூடாது என்று சொல்கிறார். ஆம் உறவுகளே, நீங்கள் ஆயிரம் ஜோதிடங்களை பாருங்கள், ஆயிரம் பேரை விசாரியுங்கள். அதை விட நீங்கள் விசாரிக்க வேண்டிய ஒரே ஒரு பண்பு, அவன் வாழ்ந்த வம்சம், அவன் பிறந்த குடிப்பிறப்பு, நேர்மையாக நியாயமாக அறன் வழியில் அவன் வாழ்க்கையை நடத்தி இருக்கிறார்களா அந்த குடும்பம் என்பதை மூன்று தலைமுறையாக நீங்கள் விசாரித்து பார்க்க பார்க்க வேண்டியது கட்டாயம். ஆம் உறவுகளே, அடுத்தவன் சொத்தை அபகரிக்காத குடும்பமாக இருக்க வேண்டும். அண்ணன் சொத்தை தம்பி கொள்ளையடிக்காத குடும்பமாக இருக்க வேண்டும். தன் மகளுக்கு தன் மகனுக்கு பங்காளிக்கு தருகிற சொத்தை அவனை இல்லாமல் இருக்கும் பொழுதே இல்லை என்று ரெஜிஸ்டரில் மறைத்து எழுதி கொடுக்காத குடும்பமாக இருக்க வேண்டும். இருப்பதை சரியாக பிரித்து சரியாக வாழ வேண்டிய குடும்பத்தை கூட்டு குடும்பமாக வாழ வேண்டிய எண்ணம் உள்ள குடும்பமாக இருக்கும். இதெல்லாம் வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார். அறன் என ஈர்ப்பட்டதே வாழ்க்கை என்று சொல்கிறார். அறன் வழியே வாழ்வதுதான் வாழ்க்கை என்கிறார். புழுவாக பிறக்கிறோம், புழுவுக்கே நாம் இரையாக போகிறோம். வாழும் வாழ்க்கை இவ்வளவு நாள் என்பதில்லை. ஆனால் நாம் வாழ வைக்க வேண்டிய குடும்பம் சந்ததியினர் பல்லாண்டு வாழ்வார்கள். மூணு தலைமுறை தான் நம்ம நாம் பேசப்படுவோம். அடுத்த மூன்றாவது தலைமுறை நாம் யார் என்று தெரியாது. அந்த மூன்று தலைமுறையில் நாமும் வரலாற்றின் பதிவுகளாக இருக்க வேண்டும். நம்முடைய குடும்பங்கள் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் Varan thedum வரத்தை நாம் இவ்வளவு சிரமப்பட்டு எல்லோரிடம் எடுத்துச் சென்று கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, நான் பேசுவது இதைத்தான். பிறப்பு சரியாக இருக்கிறதா, கொடுமை பண்பு சரியாக இருக்கிறதா, கொடுமை செய்யாத குடும்பம் சரியாக இருக்கிறதா, அந்த குடும்பத்தை எல்லாம் நீங்கள் ஆராய வேண்டும். தேர்ந்து தெளிந்து அறிந்து நீங்கள் பெண் கொடுக்க வேண்டும், பெண் எடுக்க வேண்டும் என்று நான் சொல்கிறேன். பணம் இருக்கிறது, வசதியாக இருக்கிறார்கள், கார் இருக்கிறது, பங்களா இருக்கிறது என்று பார்க்காமல் அவர் குடுமை பண்புகள் அவர் சிறப்பாக இருக்கிறார்களா, நேர்மையாக இருந்தார்களா, தன் உடன் பிறந்தவர்களை பாதுகாத்தார்களா, தன் பங்காளியை கெடுக்காமல் வாழ்ந்தார்களா, தன் சுற்றத்தை சூழ இருந்தார்களா? அது மட்டுமல்ல, அவர் தொழிலில் செய்கின்ற தொழில் நேர்மையை கடைபிடித்தார்களா? பணம் சம்பாதிப்பது அடுத்தவனை கொள்ளையடித்து அல்ல, அறம் வழியாக பொருள் சேர்ப்பதுதான் வாழ்க்கை. அந்த பொருள் கூட நேர்மையாக வந்த தொழில் அவள் செய்கிறார்களா? இதெல்லாம் நாம் பார்க்க வேண்டும். சாராயம் விற்பவன் வீட்டில் பொண்ணு எடுக்கக்கூடாது. அவனிடம் கோடி கோடியாக பணம் இருக்கும். சாராய ஆலை வைத்து நடத்துவான், அவனிடத்தில் நாம் பொண்ணு எடுக்கக்கூடாது. ஆம் உறவுகளே, வட்டிக்கு கொடுப்பது கூட நேர்மையாக கொடுக்கிறாரா, சரியான வட்டி வாங்குகிறாரா, அவரிடம் நாம் பெண் கொடுக்க வேண்டும், பெண் எடுக்க வேண்டும். பத்து வட்டி வாங்குவரிடம் பெண் கொடுத்தால் அந்த பாவம் சுத்தும் என்று பைபிள் குரான் சொல்கிறது. அடுத்தவரை வஞ்சித்து பொருள் சேர்த்தால் கண்டிப்பாக அந்த குடும்பம் நிலைக்காது என்பது அரண்பட் அரண் வழியாக வந்த வாழ்க்கை அல்ல என்று சொல்கிறது. ஆம் உறவுகளே, கொடுமை பண்பு ரொம்ப முக்கியம், மிக மிக முக்கியம். கொடுமை செய்கின்ற குடும்பத்தில் பெண் கொடுப்பது அதைவிட முக்கியம். கொடுமை செய்கின்ற குடும்பத்தில் நீங்கள் இப்போ ஆயிரம் கோடி அவனிடத்தில் இருந்தால் கூட அந்த வீட்டில் நீங்கள் பெண் கொடுக்கக்கூடாது. நமக்கு சமமான இடங்களில் சரியான குடும்பம் பார்த்து பெண் கொடுக்க வேண்டும். ஆம் உறவுகளே, மீண்டும் நாளை பேசுவோம். நன்றி உறவுகளே. இது போன்ற கருத்துக்களை தினமும் அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், விரும்புங்கள், கமெண்ட் செய்யுங்கள். நன்றி உறவுகளை, மீண்டும் பேசுவோம்.